மதுரை மண்ணில் பிறந்த மக்களுக்கெல்லாம் பிடித்த எங்கள் ரோபோ சங்கர் அண்ணா. மேடை கலைஞனாக வந்து சின்னத்திரை வெள்ளித்திரையில் நடித்து மக்களை சிரிக்க வைத்த எங்கள் ரோபோ சங்கர் அண்ணா. நீங்கள் சிரிக்க வைத்த சிரிப்பின் ஒலி ஓசை இன்னும் அடங்கவில்லை அண்ணா. அதற்குள் உங்கள் மூச்சு நின்று விட்டதே அண்ணா. இதை நினைக்கும் போது மனம் வலிக்கிறது, கண்ணில் நீர் ஆறாய் ஓடுகிறது அண்ணா. உங்கள் அருகில் நின்று உங்கள் மனைவி மகள் கதறும் சத்தம் உங்களுக்கு கேட்கவில்லையா அண்ணா? அனைத்து மக்களையும் சிரிக்க வைத்த நீங்கள் உங்கள் குடும்பத்தை அளவைத்து விட்டு சென்று விட்டீர்கள். வயிறு வலிக்க சிரிக்க வைத்த நீங்கள் மக்களை தீராத மனவேதனைக்கு உள்ளாக்கி விட்டீர்கள். நீங்கள் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் என்றும் வாழ்வீர்கள் அண்ணா. மகளை கட்டி கொடுத்து விட்டோம், பேரனையும் பார்த்து விட்டோம், நம் கடமை முடிந்து விட்டது என்று சென்று விட்டீர்களா அண்ணா? நீங்கள் பார்த்தவர்கள், நீங்கள் பார்க்காதவர்கள் அனைவரும் உங்களை பார்த்து கதறுகிறார்கள் அண்ணா. உங்கள் உயிரை எடுப்பதற்கு அந்த யமனுக்கு எப்படி மனம் வந்தது என்று தெரியவில்லை. மக்களை சிரிக்க வைத்தது போதும், வந்து எங்களையும் சிரிக்க வை என்று அந்த படைத்தவன் உங்களை அழைத்து கொண்டானோ என்று தெரியவில்லை. ஆயிரம் கண்ணில் கண்ணீரோடு கனத்த இதயத்தோடு வழியனுப்பி வைத்து விட்டோம் எங்கள் ரோபோ சங்கர் அண்ணா அவர்களை.